வணக்கம் அத்துணை நண்பர்களையும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களையும் எனது அன்பு நெஞ்சங்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறை வணக்கத்தை என் கூட சேர்ந்து சொல்லலாம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சம அவிக்னம் குருமை தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பேச போகிறது ஒரு புதிய டாபிக் அந்த டாபிக் பேர் வந்து மேரேஜை பற்றினது திருமணத்தை பற்றினது திருமணத்தை பற்றி நம்ம ஏன் அதிகமாக பேசுகிறோம் அப்படின்னா திருமணத்தை விட ஒரு பெரிய முடிவு என்பது வாழ்க்கையில் இருக்க முடியாது ஒரு மனிதனை வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதும் திருமணம் தான் அதே மனிதனை உயரத்திலிருந்து அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் சாவடிக்கிறதும் கூட திருமணம் தான் திருமணம் என்பது புரியாத புதிர் இது படித்தவர்கள் படிக்காதவர்கள் ஜீனியஸ் அவங்களா கூட தோற்று போயிருக்காங்க மேரீட் லைஃப்பில் ஸோ உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய மனதுக்கும் நீங்கள் நல்லவரா கெட்டவராங்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் மீறி திருமணம் வெற்றி பெறணும்னா உங்களுக்கு முதல்ல வேணுங்கிறது பொறுமையும் நிதானமும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் ஸோ நீங்கள் ஐஏஎம்ல படிச்சுருக்கீங்க நீங்கள் பெரிய வந்து டாக்டரு நான் வந்து பெரிய வந்து பிஹெச்டி படிச்சுருக்கேன் இதெல்லாம் திருமணத்துக்கு அக்கறையே இல்லை திருமணம் என்பது டைரக்டான ஃபேட்டு விதி அது சிக்கிம் பூட்டான் நேபாள் லாட்ரி மாதிரி எல்லாருமே ஒரு ரூபா கொடுத்தா வாங்குவாங்க அதில் பத்து லட்சம் பேர் ஒரு ரூபா கொடுத்து வாங்கினாலும் ஒருத்தருக்கு மட்டும்தான் பத்து லட்சம் வரும் அது மாதிரி தான் அது அதனால் நீங்கள் உங்களோட அறிவோ படிப்போ உங்களுடைய புத்திசாலித்தனமோ இதெல்லாம் திருமணத்தில் வேலை செய்யாது திருமணத்தில் வேலை செய்யக்கூடியது உங்களோட விதி மட்டும்தான் அது உங்கள் கையில் எப்பவுமே இருந்ததில்லை இனிமேலும் இருக்க போகிறதில்ல அப்போ திருமணம் என்பது எப்படி வேலை செய்யும் திருமணம் வேலை செய்யணும்னா சில விஷயங்கள் நான் சொன்னேன்ல முதல் நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடம் பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை எதையும் எப்போ வேணாலும் எதிர்பார்க்கலாம் ப்ரிடிக்ட் த அன்டிக்டபிள் அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மேரேஜ் லைஃப் உள்ளே போகணும் இஃப் யூ டோன்ட் ப்ரிடிக்ட் த அன்பிரடிக்டபிள்னா யூர் நாட் ஃபிட் ஃபார் மேரிங் எனிபடி ஈவன் தோ வெதர் யூஆர் ஆர் நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி யாரையும் நீங்கள் திருமணம் செய்ய லாயக்கற்றவர்கள் தான் சொல்லணும் இன்றைக்கி உள்ள காலகட்டங்கள் ஃபாஸ்ட் லைஃப்பில் எல்லாருக்குமே புதுசு புதுசாக வேணும் ஒருத்தர் திருமணம் செஞ்சுக்கிறாங்க ஒரு பெண்மணி ஒரு ஆண் ரெண்டு பேரும் சேர்ந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க அந்த ஒரு பெண்ணுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது முதல்ல பையன் வந்து அழகாக இருக்கணும் நல்லா படிச்சிருக்கணும் நல்லா சம்பாதிக்கணும் நல்லா ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும் பெரும்பாலும் இதை தான் எதிர்பார்க்குறாங்க ஸோ இதை எதிர்பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க கல்யாணம் பண்ணணும் என்ன ஆகுது கொஞ்சம் நாளைக்கு சந்தோஷமாக போகுது ஆசை முப்பது நாள் மோகம் அறுபது நாள் அதுக்கப்புறம் என்ன நடக்குது புதுசு புதுசாக அந்த பெண் வந்து அவங்கள்ட்ட எதிர்பார்க்குறாங்க நல்ல ஃபன்னியாக பேசணும் ரொமான்டிக்காக இருக்கணும் அக்கறை எடுத்துக்கணும் ரொம்ப பேசிகிட்டே இருக்கணும் சரி இப்படி வச்சுப்பான் ஒரு ஹிந்தி சீரியல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு ஆண் பார்த்தீங்கன்னா எப்போ அந்த பொண்ணு பின்னாடியே உட்காந்து அந்த துப்படா பிடிச்சிட்டு பேசிக்கிட்டே இருப்பார் அப்படி நம்மளால் பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் வீட்டில் ஒலப்போங்காது வெளியே போய் சம்பாதிக்கணுமில்ல அவன் சம்பாதிக்கிறதை விட்டு பொண்டாட்டியோடய துப்படா பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருந்தான்னு சொன்னால் ஒன்று அவனுக்கு பூர்வீக சொத்து இருக்கணும் வேலைக்கு போகலாம் பரவாயில்ல வீட்டு வாடகையை வச்சு கலெக்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கணும் அப்படி தான் அந்த யதார்த்தத்தில் சாத்தியம் ஆனால் எல்லா நிறைய பெண்கள் வந்து தன்னுடைய கணவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது என் கூட பேச மாட்டேங்கிறாரு என் கூட கேர் பண்ண மாட்டேங்கிறாரு தான் விரிசல் ஆரம்பிக்குது என்ன பேசுவார் அவர் நீங்கள் வந்து யாருக்கும் நான் வந்து ஆண்களுக்காகவோ பெண்களுக்காகவோ ஒரு அவங்களுக்காக நான் பேசலை நான் பொதுவாகவே பேச என்ன பேசுவார் அவர் இப்போது திருமண வாரத்துக்கு முன்னாடி தான் உன்னை பற்றி எனக்கு தெரியணும் என்னை பற்றி உனக்கு தெரியணும் கல்யாணம்லாம் ஆனதுக்கு பிறகு என்னத்தான் பேசுவார் அவர் என்ன பண்ணுற சாப்பிட்டியாக இதை தான் திரும்பி பேச முடியும் வேறு எதுவும் பேச முடியாது ஸோ ஏன்னா வந்து ஒரு ஒரு உடல் அளவில் கூட ஒன்றா ஆனதுக்கு பிறகு அவர் என்ன தான் பேசுவார் உங்கள்கிட்ட ஸோ நீங்கள் தான் அவர்கிட்ட என்ன பேசுவீங்க ஸோ ஒரு காமெடியாக பேசுறதுங்கிறது என்றைக்காவது அகஸ்தாத்தான் நடக்கும் ஒரு அது வந்து ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும் அந்த காமெடி ஃபனுங்கிறது டெய்லியே பண்ண முடியாது அப்படி பண்ணால் பைத்தியம்னு அர்த்தம் இல்லையா அப்போ நிதர்சன குடும்பத்தில் வந்து டெய்லி எப்போ வந்து வா சிரிச்சுக்கிட்டே ஆஃபீஸ்ல இருந்தது அப்படி சொல்லினா பேச முடியாது ஆக திருமணம் பந்தங்கள் முறிவதற்கான முக்கிய காரணங்கள் என்பது எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ளாமல் இருக்கிறது தான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு திருமணத்திற்குள்ளே போகிறவர்களுக்கு திருமண பந்தம் முடிவதற்கான இதுவே இருக்காது சான்ஸே இல்லை எதிர்பார்ப்பு இல்லாத இடத்தில் ஏமாற்றங்கள் எப்படி இருக்க முடியும் இல்லையா ஸோ அந்த அளவில் இருக்குது இதே மாதிரி பையனும் அப்படி தான் நம்ம பொண்ணை மட்டும் சொல்கிறேன் பையனும் அதே மாதிரி தான் என் மனைவி வந்து இப்போ ரொம்ப வயசாயிருச்சு நம்ம பண்ணேன் வாரத்துக்கு வார மனைவியெல்லாம் மாற்ற முடியாது அதே பொண்ணு மண்ணு மனைவி தான் சாகர வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்க மாற்றிக்கிட்டுலாம் இருக்க முடியாது உங்களுக்கு கூட தான் வயசாகுது ஸோ அதெல்லாம் வந்து ஒரு காரணமாக இருக்க முடியும் ஆக திருமண பந்தம் முடிவதற்கான காரணம் என்னென்னா சகிப்புத்தன்மையும் ஒரு பொறுமையும் நிதானமும் பேலன்ஸ்டான மைண்ட்செட்டு இது இல்லாதது தான் முக்கிய காரணம் அப்போ திருமணத்துக்கு ராசி வகையில் பார்க்கும்போது எந்தெந்த ராசிகளை திருமணம் செய்யும் போது கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் உடனே இந்த ராசிகள்லாம் திருமணமே செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை திருப்பியும் தெளிவாக சொல்கிறோம் இந்தந்த ராசிகளை திருமணம் செய்யும் போது நம்ம கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் அலர்ட்டாகவும் அசர்ட்டிவாகவும் இருக்கணும் அது எந்தெந்த ராசி அதில் முதலிடம் பெறுவது மீனராசி இந்த மீனராசி பெண்களுக்கு ஒரு தனித்துவ குணம் உண்டு பையன்களுக்கும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன் ஒன்று அவங்க என்ன நினைக்கிறாங்கன்ற கம்யூனிகேஷன் வந்து அவங்களுக்கு மா தான் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத சரியான முறையில் கம்யூனிகேட் பண்ண அவங்களுக்கு வராது இது ஒரு பெரியது சரி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு மற்றவங்க யாராலையும் புரிஞ்சிக்கவும் முடியாது இது ரெண்டாவது பாயிண்ட்டு இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட போய் எனக்கு இது வேணும் எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெளிவு இருக்காது இது ஒரு மு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் அந்த கம்யூனிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உறவுலையுமே ரிலேஷன்ஷிப்லையுமே கம்யூனிகேஷன் என்பது கீ டு சக்சஸ் இந்த கம்யூனிகேஷன் இல்லைன்னு சொன்னால் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் ஃபெயில் தான் ஆகும் ஏன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணிட்டே இருக்கணும் நீங்கள் வந்து ஃப்ரீக்குவெண்ட்டுன்னு சொன்ன உடனே காலையில் உடனே சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து பாரு கம்யூனிகேட் பண்ணுறதில்ல தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கூட சலிக்காமல் எந்த எப்படி சொல்லணுமோ ஓப்பனாக எல்லாத்தையும் பேசணும் அப்போ தான் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்லபடியாக இருக்கும் ரெண்டு இன்னொரு விஷயம் என்னென்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீனராசிக்கு அடுத்தபடியாக இந்த ப்ராப்ளம்லாம் வரக்கூடிய ராசி எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா விருச்சிக ராசி விருச்சிக ராசியில் ஏன் இந்த ப்ராப்ளம் வருது திருமணத்தில் அப்படின்னா பெண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும் விருச்சிக ராசியில் என்ன ப்ராப்ளம்னா சந்திரன் என்பது மைண்டு அந்த சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சம் பெறுவார் மைண்டு வந்து நீச்சம் ஆயிடுறார் சந்திரன் நீச்சமான வேலை செய்யாது அப்போ ஆப்வியஸ்லி வந்து என்ன ஆகும் டிப்ரெஷன் மைண்ட் செட்டுக்குள்ளே போவாங்க எப்போ பாரு இனம் புரியாத கவலை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மட்டும் நீங்கள் ஒரு கோடி கொட்டி கொடுத்தா கூட அவங்கள மட்டும் நீங்கள் சந்தோஷப்படுத்த முடியாது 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 இவர் இவரான ஏன்னா அவர்கள் ஒரு சப்பரேட் மைண்ட் செட்டில் இருப்பாங்க அதுலேருந்து உன்னையும் போக மாட்டாங்க வெள்ளையும் மாட்டாங்க யாரையும் உள்ளவும் விட மாட்டாங்க இது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு இது எல்லா விருச்சிகராசி அன்பர்களுக்கும் இல்லை ஒரு சில விரச்சிகராசி அன்பர்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறதுனால அந்த ராசிக்காரர்களை நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விரும்பும் போது திருமணம் செய்யணுங்கிற போது சில பிரச்சனைகள் இருக்கும் அது மட்டும் தான் நம்ம சொல்கிறோம் திருமணம் செய்யக்கூடாதுங்கிறது இல்லை கண்டிப்பாக விருச்சிக இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் நல்லவர்கள் அவர்களை திருமணம் செய்யலாம் இந்த மன அழுத்தம் அதை விட்டு அவர்கள் வெளியே வருவது என்பது அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம் ஒன்று அதற்கு அடுத்தபடியாக கும்பம் கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கூட நீங்கள் வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனை என்ன கும்பராசிக்குன்னா சனி பகவான் மூலத்திரிகோணஸ்தானம் அடையும் ராசி கும்பராசியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆண்களும் பெண்களும் தன்னுடைய வாழ்க்கை துணை லைஃப் பார்ட்னர் இருக்காங்க இல்லையா முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும் நம்ம வாழணும்னா நம்ம எல்லாருமே வந்து பெரிய தேவதையோடையோ இல்லை ஒரு பெரிய மன்மதனோடலாம் வாழ முடியாது நமக்கு கிடைக்கிறத வச்சு தான் வாழணும் அந்த வாழ்க்கை எப்படி வாழணும்னா நீங்கள் போய் உட்காந்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அவங்கள்ட்ட ஒரு நூறு நல்ல விஷயம் இருக்கும் அதில் ஒரே ஒரு தப்பான விஷயம் வந்துதுன்னா அந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ இந்த தொண்ணூற்றி ஒம்பது விஷயத்தை விட்டுடுவாங்க ஏதோ சரியில்லாத ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு அவங்கள உலுக்கி எடுக்குது அப்போ எப்படி வாழ முடியும் ஸோ இந்த பிரச்சனை காரணமாக கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நிறைய திருமணத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள் இப்போ திருமணம் அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு சொன்னா எப்பவுமே இப்போ இல்லை எப்பவுமே ஒரே ஒரு சைடில் மட்டும் ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பே இல்லை ரெண்டு சைட்லையும் தான் இருக்கும் ஆனால் எப்படி இருக்கும்னா எண்பது சதவீதம் ஒருத்தர் மேலேயும் இருபது சதவீதம் ஒருத்தர் மேலேயும் தான் ப்ராப்ளம் இருக்கும் ஒரு சைடில் மட்டும் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை சில சமயங்கள்ல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சார் என் பொண்டாடி மேல ப்ராப்ளம் இருக்கு சார் அப்படின்னு என்ன சார்னா உங்க மேல அவளை கல்யாணம் பண்ணேன் சார் அதை விட பெரிய ப்ராப்ளம் இல்லை சார் அப்படின்ற மாதிரி எப்பவுமே இருக்கும் ப்ராப்ளம் இல்லாத தம்பதியர்கள் இருக்கவே முடியாது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ப்ராப்ளம் இல்லைன்னா அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவும் இருக்க முடியாது ஆக என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் இந்த மீனம் கும்பம் மற்றும் விருச்சிகம் இந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்யும் போது இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பக்குவப்பட்டு திருமணம் செய்தால் உங்கள் வாழ்க்கை நலமாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட ஏற்பாட தேவையில்லை ஆக இந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம்னா தெளிவாக சொல்றோம் அப்படிலாம் எதுவுமே இல்லை தேர் ஆர் எக்ஸப்ஷன்ஸு பெரும்பாலான ராசிக்காரர்கள் இந்த மாதிரியான அமைப்புகள் அவங்களும் மாற்றிக்கணும் திருமண வாழ்க்கையிலேயே அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றது ஆக இதை ரைட் சென்ஸ்ல எடுத்துக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறோம் அதே மாதிரி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்கள் அத்துணையை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்